அதாவது இந்த கண்டஸ்டன்ஸ் கிட்ட பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறும்படம் இல்லை, 100 குறும்படம் போடணும் போல. அந்த மாதிரி ஒரு நிகழ்வு தான் இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமிங் நடந்துட்டு இருக்கு. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season 9 தமிழில் காலைக்கான லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா, டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எத்தனை படம் போடுறது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சபரி வந்து அவர் வந்து கெமி கூட ஒரு ஃபைட் வந்துச்சு. அதாவது வாலியை போய் முன்னாடி வச்சுட்டு நான் தான் மொதல் இடம் போட்டேன் அப்படின்னு சொல்லி கூட நீ இனிமேல் பண்ணக்கூடாது அப்படின்னு சபரிட்டு சொல்ல, நான் அப்படி தான் போவேன், அதான் ரூல் போட்டிருக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். அதை கேட்ட அரோரா வந்து அடுத்து கக்குசுக்கு போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா நிற்கும்போது அப்போ வந்து சபரி ரூல் போட்டிருக்காருல அப்படின்னு சொன்னோடனே அப்படிலாம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து உள்ளே போகிறாங்க. அப்போ வந்து கேட்குறாங்க அரோரா, என்ன சபரி இப்படி சொல்கிற, காலைல ரூல் போட்ட, அது ரூல் நான் போடலையே அப்படின்றான். டேய் எத்தனை பொய், எத்தனை பித்தலாட்டம் இது. உடனே அரோரா டென்ஷன் ஆகிட்டு அரோரா வந்து பார்த்தீங்கன்னா போய் ஊர் ஃபுல்லாக பேச ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அரோராவுடைய கிராஃப் இந்த வாரம் அப்படியே எந்திரிக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு துஷாரோட நிலைமை தான் அரோராக்கா. ஏன்னா துஷார் இப்படி தான் வந்து கிருட்டு கிருட்டுன்னு மேலே மூவ் பண்ணால் டபால் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு உடச்சி நீ வெளியே கிளம்புட்டாங்க. அந்த மாதிரி வந்து அரோரா கிளம்பி விட்ருவாங்களான்னு தெரியல. சரியா அரோரா வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது வியானா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பண்ணுறாங்க. அப்போ வந்து வினோத் உள்ளே வந்துக்கிட்டு ஒருத்தவங்களை வந்து நீங்கள் டார்கெட் பண்ணி அதில் வந்து உங்கள் பேரை எடுக்கணும்னு பார்க்காதீங்க அப்படின்னு சொன்ன உடனே வியானா வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு குத்திருச்சு போல். திரும்பி அது நான் பண்ணல என்ன அப்படின்றாங்கன்னா பொதுவாக தான் சொன்னேன், ஒன்றும் சொல்லம்மா அப்படின்ற மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சை விட்றாரு. அடுத்து வியானாக்கு உடனே ட்ரிகர் ஆகிட்டு, நீங்களும் வந்து பேசும்போது கேமரா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி பேசுகிறீங்க, உங்களுக்கு தெரியாதா இங்கே கேமரா இருக்குன்ட்டு? அப்போ என்ன கேமரா இருக்கு, கேமரா இருக்குன்னா இங்கே இருக்க தானே செய்யுது, அப்புறம் என்ன நீங்கள் ஒவ்வொரு தடவையும் சொல்லும் போது அவங்க கேமரா பண்ணுறாங்க கேமரா பண்ணுறாங்கன்னா எல்லாரும் இங்கே ஏதாவது பண்ணி தான் ஆகணும் ஒரு வாரத்துக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அது நார்மலைஸ் ஆயிரும்ன்றாங்க. இல்லை, இந்த பிக் பாஸ் வீட்டில் கேமரா கான்ஷியஸ்ங்கிறது நான் ஓப்பனாக சொல்கிறேன், 105 நாட்களும் இருக்கும், அது இல்லாமல் இருக்காது. நீங்கள் நல்லவனா 105 நாள் நடித்தவனும் இங்கே இருக்கான் இந்த வீட்டில், பிக் பாஸ் வீட்டில். அதனால் அந்த பம்பாத்து வேலைலாம் காட்டாதீங்க, சரியா? நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அந்த மாதிரி தான். அடுத்து அரோரா வந்து இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது கானா வினோத் வந்து உள்ளே வந்துட்டு போகிற வந்தோடனே கம்பளி டென்ஷன் ஆயிடுறான். உள்ற மாதிரி வராரு அப்படியே, ஏய் எதுக்கு ஏன் நீ இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஏய் நான் என்னடா பண்ணேன், நான் அப்படி ஓரமாக தானடா போய் இல்லைடா நீ வா அடிக்கிற மாதிரி வரடா, ஏன்டா பதறாத அப்படின்னோடனே சரி சரி விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் அவர். இனிமேல் வரமாட்டேன், தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ட்டு. அப்போ வியானா கூப்பிட்டு வினோத் வச்சு ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. ஒரு ரெஜிஸ்டர் ஸ்டேஷன் போது கேமரா பற்றி திருப்பி கமருதி வந்து பார்த்தீங்கன்னா அரோரா இப்போ தான் பேசுகிறேன், ஏன்டா பேச வேண்டாம் பண்ணுறேன், பேசு பேசுன்னு சொல்லிட்டு வினோத் திருப்பி திருப்பி அடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் வினோத் வந்து சொல்லிட்டாரு, இப்போ என்ன நான் தான் கண்டென்ட் அவங்களுக்கு சொல்லுங்கடா பேசுங்கடா அப்படின்ற மாதிரி. அப்போ அவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி இல்லைனா நீங்கள் வர்றது கொஞ்சம் தப்பாக இருக்குது, ரெண்டு பேர் பேசுகிறாங்கன்னா அதுக்கான ஸ்பேஸ் கொடுங்க அப்படின்னு வியானாவும் சொல்கிறாங்க. ஆமாண்ணா நீங்கள் வந்து ரெண்டு பேர் பேசுகிறப்ப உள்ளே வந்து நீங்கள் பாயிண்ட் போடுறீங்க, அது வந்து ரொம்ப தேவையற்றதாக இருக்குது அப்படின்ற மாதிரி வியானா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. வினோத் அப்படியே பார்க்குறாரு, என்னடா இது நம்மளை வச்சு நீங்கள் மாறுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் தர்பீஸுக்கும் நம்ம கானா வினோத்துக்கும் பெரிய பிரச்சனை நம்ம திவாகருக்கு.
ஏன்னா இவங்களுக்கு எவ்வளோ தூரம் சொன்னாலும் கேட்க போல, இவன் கருஞ்சட்டின்றான், அவன் வந்து பிரவீனுடைய சொந்தக்காரன்றான். உடனே கருஞ்சட்டி கருஞ்சட்டின்னொடனே நீ தான் நல்லா தோசையை திங்கிறடா, 3 தோசை அப்படின்றான், தோசை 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 அப்படின்றான். அதுக்கடுத்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா நீ தோசைன்னு சொன்னால் நான் சும்மா இருப்பேனா, நீ வலிச்சு நக்கிறடா சட்டி அப்படின்ற மாதிரி சண்டை போடுறானுங்க. இது கேடுகட்ட சண்டையாக இருக்குது. இதைத்தான் வந்து எப்பயுமே போட்டுட்ருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வினோத் வந்து பேட் வேர்ட் சொன்னாரா இல்லையாங்கிறதுக்கு குறும்படம் தான் பிக் பாஸ் போடணும். அதே மாதிரி வியானா அடிக்கடி வந்து நிறையா பொய் சொல்லி மாட்டுறாங்க, சில விஷயங்கள் வந்து பொய் சொல்கிறாங்க. அதனால் இது வந்து நடந்தா இல்லையான்னு தெரியல. நான் நிறைய பேர் வந்து சுபிக்ஷாவும் கேட்டுச்சுன்றாங்க. ஸோ அந்த ஒரு நேச்சரில் வச்சு பார்த்தீங்கன்னா கானா வினோத் வந்து கெட்ட வார்த்தை சொல்கிறான்னு சொல்லி நம்ம ஊர்ஜிதப்படுத்தலாம். இன்னொன்று, நேற்று நைட் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யாவும் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது கானா வினோத் வந்து கெட்ட வார்த்தை பயன்படுத்துகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவருக்கு ஒரு குறும்படம் போடணும், சரியா? இங்கே ஒன்றா. அடுத்து தர்பூசணிக்கு, தர்பூசணி வந்து ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நீ எனக்கு வேறு மாதிரி பேசியிருக்க, வேறு மாதிரி பேசியிருக்கேங்குது. காசில் அப்போ நான் நீ வந்து கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணுறாங்கிறது. அப்போ கானா வினோத்துக்கு அங்கிட்டு ஒரு போடணும் போல தெரியுது குறும்படம். ஸோ இந்த மாதிரி ஒரு குறும்படம். அடுத்து சபரி மாற்றி பேசினா பாருங்க, காலையில் பாத்ரூம் போகிறது உண்மையா, ரூல்ஸ் இருக்கா இல்லையா, இருக்குன்றான் இல்லைன்றான், அவனுக்கு ஒரு குறும்படம். ஸோ ஆக மொத்தம் 3. வியானா வந்து உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கேமராக்காக பண்ணுறாங்களா, கேமரா வச்சு பண்ணுறாங்களா, கேமரா பார்த்து கண்டென்ட் பண்ணுறாங்களா, அதுக்கு ஒரு குறும்படம். ஆக மொத்தம் 4 அப்படிங்கிற மாதிரி தான். இதனோட பிக் பாஸா இல்லை குறும்படமாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது நீங்கள் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதில் கமருதீன் வந்து அரோராக்கு நின்று கண்டென்ட் கிரியேட் பண்ணி வாண்டடாக கண்டென்ட் கிரியேட் பண்ணுறாங்க. அதனால தான் இந்த பிக் பாஸோடைய அந்த ஷோவுடைய டெப்த் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது, சரியா? இது மட்டும் இல்லாமல் இப்போ கேப்டனாக வேறு நம்ம பார்வதியும் விக்ரமையும் போட்டிருக்காங்க. உடனே விக்ரமுடைய சொம்புகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமுடைய தவறுகளை சொல்ல மாட்டேங்குது. பார்வதி இது பண்ணாலும் தப்புன்ற மாதிரி சொல்லுது. பார்வதிய தவறு என்ன அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணுறோம் நம்ம. விக்ரமுக்கு அந்த மாதிரி இல்லை, ஃபயர் விட்றானுங்க, பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கத்துறானுங்க. இப்போ பாருங்கள், 2 பேரையும் சேர்த்து வச்சிருக்காங்க. இனிமேல் பார்வதியை வந்து ஒரிஜினல் ஃபேஸை கொண்டு வராங்கன்ற. டேய், பார்வதி ஒரிஜினல் ஃபேஸ் ஏற்கனவே வந்துருச்சுடா, அவ கேடு கெட்டவ சில விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம தோல் உரிச்சிருக்கோம். இவன் என்ன அம்பி மாதிரி இருந்தால் இப்போ ஏன் இப்படி வந்து பிளிரிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. அப்போ இவனோட ரியல் ஃபேஸ் தானே வருது. ஸோ அதனால தான் பிக் பாஸ் வந்து பிளான் பண்ணி போட்டிருக்காரு. செகண்ட் ரோ மேபி பார்க்கலாம் என்ன வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.